இவனை பிச்சைக்கார பயல், இவன் உடுப்பை பார், கேவலத்தை பார்.
பழங்கள், மாம்பழம், வாசம், தக்காளி பழம். இது முழுக்க கீரை.
கிழங்கு.
கருணக்கிழங்கு கேளுங்க.
ஆனைப்பழம் இருக்கு 100 ரூபா.
ஆனைப்பழம் 100 ரூபா. ஆ.
என்ன பழம்?
ஆனைப்பழம். சிவப்பு, சிவப்பு.
சிவப்பு 300.
இது.
எப்பயாவது சாப்பிடுங்க.
ஓ.
எவ்வளோ?
280 வெங்காயம், 280. 240 கிலோ, 240 கிலோ.
என்ன?
முள்ளங்கி.
முள்ளங்கி. ஆ, முள்ளங்கி.
என்ன மனுஷன் படுக்கையெல்லாம் படுத்திருக்கான். காலமே மா சசோயன் மா அடிச்சு கொடுத்துட்டு.
ஆ, கேஜி தெரியாது, இது எக்க இருக்க. என்ன இங்கால பழங்கள் வித்து கொண்டிருக்கினம். அப்படி சொன்னோம்னா, அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் வணக்கம்.
நான் உங்களோட கேஜி.
நான் உங்கள் சக்தி. இது நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்திலே மிகப்பெரிய மரக்கறி சந்தைக்கு வந்திருக்கோம்.
SK Tamil.
அது எங்கே இருக்குன்னு சொன்னால், அந்த இதில் பின்னுக்கு இருக்க ஆஞ்சநேயர் சிலையை பார்த்தா தெரியும்.
மருதனார் மருதனார் மடம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பக்கத்துல தான்
பக்கத்தில் இருக்கு. அங்கே போய் இந்த நிலைமையில மரக்கறிகளோட விலைகள், மற்றது எப்படி சந்தை, எல்லாத்தையும் பார்ப்போம்.
பேச்சையும் வாங்கி கொண்டு வருவோம்.
வாங்க, வீடியோக்குள்ள போவோம். நாங்கள் இப்போ மருதனார்மட வாசலில் நிற்கிறோம். அப்படியே உள்ளே போக போகிறோம். உள்ளே போங்க கஜியா, என்ன கட்ட வேண்டாம். உள்ளே போக போகிறோம். உள்ளே போய் தான் பார்க்க போகிறோம். வாசலில் மாம்பழம் விற்கிறோம். மாம்பழம் விற்று கொண்டிருக்கிறோம். இங்கால பழங்கள் விற்று கொண்டிருக்கிறோம். அப்படி சொன்னோம்னா தேங்காய்கள். தேங்காய். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கவுண்டர் மாதிரி. மரக்கறிகள் ஒரு இடம், தேங்காய்கள் ஒரு இடம், பழங்கள் ஒரு இடம், அந்த மாதிரி போகுது. இப்போ நாங்கள் ஏலம் நடக்கிற இடத்த வந்து நிற்கிறோம். இதுதான் ஏலம் நடக்கிறது. ஏலம் காலமே துவங்கி இருக்கும். இன்னும், என்ன கஜியா? இல்லை, இல்லை, நடக்கும். என்ன நடக்கும்? நடந்து. இங்கே வாழை இலை கஜியா? வண்டி கொண்டு வாங்க. சரியான தோல் ஒன்று இல்லை. நிறைய வாழை இலையில் வச்சு விற்கணும்.
எவ்வளோ க்ரௌட் வந்து பாருங்க, இங்க சரியான க்ரௌட். யாழ்ப்பாணத்திலே பெரிய பெரிய சந்தை தானே, முதலாவது பெரிய சந்தை யாழ்ப்பாணத்திலே. அங்கே இவ்வளோ க்ரௌட் இருக்கிறது சாதாரண விஷயம்தான்.
ஏன் குறைவு?
விடிய வந்திருந்தா ஏலம் எடுத்திருக்கலாம். லேட்டாக வந்ததுல ஏலம் எடுக்க முடியாது கிடக்கு. எல்லாருமே எங்களையே ஒரு மாதிரி பார்க்கணும், என்னன்னு தெரியல.
நித்திர கொள்ற ஆசையில.
அந்த ஏலம் நடக்குது பாருங்க. வெங்காயம் இதுதான் ஏலம். ஏலம் தொடங்குது. வெங்காயம்
280, மிளியக்கிழங்கு 280. 280 வெங்காயம், 280. 240 கிலோ, 240 கிலோ, நல்ல.
50 போடு.
50, 250. வெங்காயம் 250, 250. என்னடா டேய்?
ஒரு கிலோ 250 அண்ணா?
ஓ,
ஒரு கிலோ. சரியா கேளுங்க. ஆ?
அவ்வளோ வாங்குவீங்க?
இந்த ஐயா எடுத்திருக்கிறார் ஏலம்.
எவ்வளவு?
இனி இதை எடுத்துண்டு அங்கே வச்சு விற்பினம் சில பேர். சில பேர் அப்படியே தேவைகளை கொண்டு போகணும். நான் நினைச்சேன் கொஞ்சம் கடுகடுப்பாக இருப்பினம், வேண்டாம், காலம் நேர வியாபாரம் கடுகடுப்பாக இருப்பினம். இல்லை, சந்தோஷமாக தான் எல்லாரும் எடுங்க எடுங்கன்னு நல்லா காமெடியாக கதைக்கணும். ஓ, ஆமாண்ணா, ஆமாண்ணா. எல்லாரும் எடுப்போம் அண்ணா. நீங்களும் என்னண்ணா மரக்கறி வியாபாரம்?
முதலாளி, முதலாளி.
ஆ, நீங்கள் விவசாயிகளா? கொண்டு வந்து விற்கிறா? ஆ, ஓகே.
இவர் பொஸ் இல்லையாப்பா, இவர் தான் விவசாயிகள் அங்க நிற்கிறோம்.
ஆ. ஓ.
கொண்டு போலாமா, கொண்டு போமா.
கக்கரிக்காய் என்ன விலை அண்ணா?
கக்கரிக்காய் 100 ரூபா கிலோ.
100 ரூபா? ஆ. இப்போ என்ன அண்ணா, மரக்கறிகள் மலிவோ விலையோ?
என்ன?
இப்போத்த விலைவாசி மலிவா இருக்குண்ணா எல்லாமா?
மலிவு.
சரி அண்ணா, உள்ள மரக்கறி சந்தையை பார்த்துட்டு வரோமா? என்ன ஏரியா?
வெண்டிக்காய்.
ஆ.
என்ன கலர்ல இருக்கு?
பூசணிக்காய் பாருங்க.
கணக்கேன.
இப்போ பெரிய மரக்கறி சந்தை தானே, ரொம்ப விசாலமாக தான் இருக்கும்.
வாங்க அண்ணா, என்ன வேணும்? வாங்க.
என்ன ஏரியா?
எப்பயாவது சாப்பிடுங்க.
ஓ.
எவ்வளோ?
இது 600 ரூபா. கால் கிலோ 150.
கால் கிலோ.
ராசவள்ளி கிழங்கு என்ன விலை? என்ன ராசவள்ளி கிழங்கு? 600 ரூபா தான்.
500 ரூபா போடலாம், 500 ரூபா.
நாங்கள் ஒரு நாளைக்கு வேண்டி சமைச்சு காட்டுவோம்.
நாங்கள் இப்போ பெரிய விலைவாசி பார்க்க தான் இப்போ வந்திருக்கிறா. கத்தரிக்காய் அப்படியே
சரியான பிரம்மாண்டமான சந்தை. நான் வந்திருக்கிறேன்.
ஓ, இதுதான் யாழ்ப்பாணத்து. ஆ
கொஞ்சம் பிந்தி மத்தியான நேரம் அப்படித்தான் வந்திருக்கிறேன்.
ஆ
அப்படி காலையில வந்தது.
யாழ்ப்பாணத்திலேயே பெரிய சந்தை இது.
ஆ போங்க சக்தி,
ஓ,
பச்சை மிளகா எவ்வளோன்னு கேட்போம். உங்களோட தோட்டத்தானே கொண்டு வந்து விற்க.
என்ன விலை ஏரியா?
பச்சை மிளகா 80 ரூபா.
கிலோ 80 ரூபா.
ஓ
லாபம் விவசாயிகளுக்கு அந்த விலையில கொண்டு வந்து விற்க.
அதுதான் ஒரு கிலோ.
மண்ணெண்ணெய் காசு இறைச்சி பாவங்கள்லாம் விவசாயிகள்.
இல்ல மரவள்ளி கிழங்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
மக்களுக்கு லாபம், மக்களுக்கு லாபம், விவசாயிகளுக்கு நட்டம் இந்த விலையில விற்கிறது. கேரட், வெங்காயம்,
சக்தி, கருணக்கிழங்கு
கருணக்கிழங்கு கேளுங்க.
என்னன்னு 160.
என்னது?
160.
ஆ, 160 கருணக்கிழங்கு.
160.
பெரிய கல் மாதிரி என்ன?
ஆனா அது சில பேருக்கு அலர்ஜி எல்லாம் வரும்.
ஆ, கடிக்குமா? சில பேர் கடிக்கும். ஆமா, தக்காளி பழம் என்ன விலை?
கடல் ஐயா 120 போகுது.
மிளகா மிளகா ஏன் கூடி விட்டு நேற்றுலாம் கூட வேணாம்.
70. தக்காளி 110 120.
எது கூடி கொண்டு போவோம் அம்மா? அப்படி அங்கால போனீங்கன்னு சொன்னா கீரை வகை.
ஆ கீரை வகை.
வாங்க வாங்க.
ஆ ரங்கு
இது ரம்பை, ஆனா கொஞ்சம் தான் இருக்கு.
ரம்பை
ரம்பை இது எப்படி
எவ்வளவு கேளுங்க.
இவ்வளவுதான்.
அப்படி கேட்க மாட்டீங்க. இங்கால வந்தா கீரை வகை, கீரையால் வித்து கொண்டிருக்கிறேன் கணக்க.
இது விவசாயிகள் அவையாலையில கொண்டு வச்சு விற்கணும் போல.
ம்
என்ன விலையா கீரை கட்டு? 50 ரூபாய். நீங்க உங்களோட தோட்டத்துல உள்ள
50 ரூபாவாம் ஒரு பிடி. சக்தி, வெள்ளாரை கேளுங்க.
ம் எல்லாரும் என்ன விலையா? ஒரு கட்டு.
இது முழுக்க கீரை. ஆ, இது பொன்னாங்கானியா? கோவாயில் கோவாயில் எவ்வளோவா? என்ன கேஜியா? இங்கே இருக்கு கோவாயில். இது முழுக்க கீரை ஐட்டங்கள்லாம். இதால மறுபடியும் மரக்கறி. என்ன
முள்ளங்கி.
முள்ளங்கி? ஆ, முள்ளங்கி.
எங்க அவர்கிட்ட இது முள்ளங்கி என்ன? இது பாருங்க, நாங்க சும்மா உங்களோட வீடியோ வீட்டில பிடுங்குறீங்களோ இல்லாட்டி தோட்டம் கொண்டு வர இருக்கிறீங்க.
என்ன?
எவ்வளவு காலமா செய்யறீங்க இங்க? 15-20 வருஷமா செய்யறாங்க.
ஆ, மாங்காய் வியாபாரம்.
உங்க பேர்? சிவா கொழுந்து.
ஆ.
நன்றி.
கேஜியா நல்லா பேட்டி எடுக்கிறா எல்லாரையும். கேஜியா கக்கரிக்காய். கக்கரிக்காய்.
பூசணிக்காய் பாருங்க வித்தியாசம்.
என்ன பூசணிக்காய் ஐயா? இல்லை, இந்த பூசணிக்காய் சிவப்பு கலர்ல இருக்கிறதா?
இது கத்தரிக்காய்.
கேஜியாவுக்கு தெரியாது இது கக்கரிக்காய்.
இது கக்கரிக்காயா? என்ன இதே மாதிரியே உள்ளுக்கு இருக்குமோ?
என்ன விலை? என்ன விலை
சோழ ஜீவனா இந்த கக்கரிக்காய் மாதிரி இருக்குமோ? எவ்வளவு இது? 100 ரூபாவா?
வேணும். ஓ,
இது வாங்க.
கேஜிக்கா கக்கரிக்காய் வேண்டி இருக்கிறா. இந்த வெயிலுக்கு உண்மையாவே வேற லெவல் ஐட்டம். கக்கரிக்காயெல்லாம் சூட்டை தணிக்கும். தக்காளி பழத்தை பார்த்து சிவப்பு
வச்சு
பச்சை. அப்படியே வெளியில வந்தா பழக்கடை.
என்று யாரும் பழக்கடை பார்க்கவே அழகா இருக்கு பழக்கடை.
பழக்கடைக்கு என்று யாரும் பலாப்பழம்.
அங்கால மாம்பழம் எல்லாம்
ம். இந்த பழம் என்றால் பிலாப்பழம் என்றால் வெளிநாட்டுக்காரர். இப்போ வந்தீங்கன்னா சீசன் இருக்கு, சாப்பிடலாம்.
ஆனா எங்கட வீட்டு எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணல என்ன?
என்ன பிலாப்பழமா?
ஓ, எங்கட வீட்டு எல்லாம் கணக்கு வாரது.
இங்கால பழங்களை பார்ப்போம். ஆமா,
மாம்பழம்.
பழங்கள், மாம்பழம். வாசம் வாசம் நல்லா இருக்குன்னு பழங்களை பார்த்தாலே வாய் வருது
உண்மை எனக்கு மாம்பழம் எனக்கு சரியா பிடிக்கும்.
எனக்கு. இதுயா
மாம்பழம் தான் எனக்கு பழங்கள்லயே மிகவும் பிடிச்சது. அதால நான் பார்க்க ஆசையா இருக்கு.
என்ன விலை எனக்கு பழம்?
எவ்வளவு அம்மா? இது 400 ரூபாவா?
கிலோ
ரெண்டுமோ? இது சின்ன மாம்பழம் விளாட்டு மாம்பழம் 300 ரூபா.
பிளாட்டு.
இது 400 ரூபா.
கருத்த கிழம்பா கிலோ
எவ்வளவா?
ஒரு கிலோ 800 ரூபா.
ஆமா.
இந்தியா மாதுளை என்னென்ன?
எவ்வளவு?
இந்திய மகள் 700 ரூபாய், 800 ரூபாய்.
700 ரூபா, 800 ரூபா.
பெருசு 800 ரூபா, சின்ன 700 ரூபா.
பப்பாசியில் என்ன விலை என்ன?
பப்பாசி கிலோ 100 ரூபா.
கிலோ 100 ரூபா. சோழன் இருக்கு.
ம்.
அனைத்து வகையான பழங்களையும்
ஆனால் முதல் பழம்னு சொன்னால் இன்னுமே நல்ல வாசம் வரும் முந்தி.
ஓ, பெருசா கிட்ட எடுத்து வச்சு மணக்கத்தானே இருத்தி வாசம் வருது.
இப்போ மாம்பழம்னு சொன்னால் அப்படி ஒரு வாசம் வரும். இப்போ வாசம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது.
எங்க
கரும்பு கட்டு அப்படியே வந்தாச்சு வெத்திலைக்கு.
வெத்தில எவ்வளவு வடிவா அடுக்கி வச்சு
இன்னொரு அழகா அடுக்கி வச்சுக்க. அப்படியே புகையிலை, இது வெத்திலை
நாங்க அந்த பாத்து கொண்டு போவோம் புகையில தோட்டத்தை. அது கடைசியா அப்படித்தான் வரும்.
தோட்டம். இது வெத்திலை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது என்ன பழங்கள் உண்டு, வெத்திலை பாக்குண்டு, மரக்கறி உண்டு.
ஒவ்வொரு பகுதி
பாக்கள் ஒருத்தரும் தெரியாது, கேஜியாக காட்டுறா பாக்கு.
நல்ல வடிவா
ஆ வாழைப்பழங்கள்.
வாழைப்பழம்.
பழங்கள் என்ன விலை என்ன? இதர 100. கப்பல் 250 கப்பல். என்ன மாதிரி விலை குறைஞ்சிட்டா இல்லை திருப்பி கூடிரு? குறைஞ்சிட்டு தான்.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனப்பழம் இருக்கு 100 ரூபா.
ஆனைப்பழம் 100 ரூபா.
என்ன பழம்?
ஆனைப்பழம்.
ஆனப்பழம். அந்த பச்சை
சிவப்பு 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 300 ரூபா.
சிவப்பு 300 ரூபா. இதர
இது சிவத்தை வாழைப்பழம் 300 ரூபா கிலோ. இப்போ குறைஞ்சிட்டான் விலையெல்லாம். சரி, நன்றி ஐயா.
கையில பழங்கள்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நல்ல வடிவா இருக்கிறீங்க.
இல்லை, நான் வடிவில்லையா? இப்போ நான் என்னண்டா வடிவண்டா அப்புறம் பொம்பளை எல்லாம் ஒரு உங்க அதான் நான்.
இது இந்த பொம்பளை தான் சொன்னவா நீங்க நல்ல வடிவா இருக்கிறீங்களா? ரஜினி இந்த கேர் ஸ்டைலோட நல்ல வடிவா இருக்கு.
ஆமாம். அப்போ இது வந்து ஆண்டவனுடைய சக்தியோட தான் நான் இதை விட்டு கிடக்கு.
ஆ ஆ
அடுத்தவனுக்கு கெடுதி செய்யக்கூடாது, அடுத்தவனை கெடுத்து வாழக்கூடாது.
ஆ வாழைப்பழம் நல்லது, நல்ல விஷயம்.
காசு
நல்ல விஷயம்.
ஆ
அப்போ காசு பணம் நாங்கள் போய் கொண்டு போகிறோம் இல்லை, கொண்டு கொண்டு வந்ததும் கிடையாது.
உண்மை உண்மை.
என்ன என்னப்போ கௌரவம் இருக்கணும்.
ம் கௌரவம்
அப்போ என்ன நாங்கள் கதைச்சாலும் எங்களை கூடாதான்னு சொல்லுவாங்க. இவனை பிச்சைக்கார பயல், இவனை கொடுப்பார், கேவலத்தப்பார்.
அப்படி இல்லை ஐயா, உங்களை பார்க்கவே, உங்களை முகத்தை பார்க்கவே தெரியுது ஐயா.
இது சரியா இருக்கும்.
என்ன ஐயா வாழைப்பழம்?
இது சுத்தமாக இருக்கணும். ஆமாம், என்ன மனுஷன் படுக்கிறான் படுத்திருக்கா காலமே மா சசோயன் மா அடித்து கொடுத்துட்டு என்னத்துக்காக நான் கஷ்டப்படுறேன் பிள்ளை குட்டிகளை நம்புறேன்.
ஆ ஆ
என்ன
நீங்க இதுதான் ஐயா தொழில் உங்களோட வாழைப்பழம் விற்கிறது இல்லை தோட்டம் வச்சுக்குது?
அப்போ நான் அப்போ 3 வீடு வேண்டி இருக்கிறேன். அப்போ என் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா 52 லைட் போட்டி இருக்கிறேன்.
ஆ
அப்போ 13 ஃபேன் போட்டி இருக்கிறேன். நான் வந்து 12 வயதில் பள்ளிக்கூடம் போகலையே.
சரி.
அப்போ கையெழுத்து வடிவாக வைக்க தெரியாது.
ஆ ஆ
ம்
தொழில் அவ்வளோ தொழிலில் இது அந்த பக்தியில இவ்வளோ முன்னேறி இருக்கிறீங்க என்ன?
பத்தி என்று என்னுடைய பத்தி இல்லையா, தொழில் பத்தி என்று இல்லை, அந்த இறைவனுடைய பத்தி.
தொழில் பக்தி. அப்ப இறைவன் அது. ஆ
அப்போ நாங்கள் நினைக்கிறது நாங்கள் கடவுளை நினைக்கக்கூடாது.
ஆ
அந்த இறைவன் ஒருதனை நம்ப வேணும். அந்த இறைவன் தான் எங்களை இவ்வளத்துல கொண்டு உழுப்புறார்.
உண்மைதான் உண்மைதான். இது என்ன பழம் ஐயா?
எது எதை கப்பல்? அப்போ
ஆ கப்பல் என்ன
கப்பல் எவ்வளவு?
கப்பல் 300 ரூபா.
300 ரூபா.
கதறி எல்லாம் மலிவம் 50 ரூபா 60 ரூபா.
கதலி எல்லாம் 50 60 மலிவு.
50 60 தான்.
மற்ற இதரி எல்லாம் 60 70
ஆனால் இப்போ மரக்கறி பழங்கள் எல்லாம் விலை குறைஞ்சிட்டு தானே இப்போ.
குறைஞ்சிடுது.
சரி ஐயா, நன்றி ஐயா. நல்ல
சரி, போட்டு வரோம்.
ஒரு ஒரு
வலிகாமம் தெற்கு பிரதேச சபை பொது கட்டிடம். இப்போது சந்தை கட்டடம் சபை நிதி ரூபாய் 50 மில்லியன் செலவு நிர்மாணிக்கப்பட்டது. 50 மில்லியன் ரூபாயில 2020ஆம் ஆண்டு இதை கட்டடம் கட்டினவ. ஆனால் அதுக்கு முதலே இது ஒரு மிகப்பெரிய சந்தையாக தான் இயங்கி கொண்டு இருக்குது. அப்போ ஒரு கிலோ வேண்டுமா?
ஒரு கிலோ என்ன நல்லதா பார்த்தேன்.
நான் பாவக்காய் என்ன விலை?
முதல்லன்னா கிலோ 550 ரூபா.
கிலோ 550 ரூபா. என்ன மாதிரி இப்போ விலைவாசிகள் எல்லாம் குறைஞ்சிட்டோ இல்லை பரவாயில்லண்ணா?
பரவாயில்லை, விலை குறையுதான். முதல்ல இருந்தா பரவாயில்ல.
ஆ ஆனால் இனி போக போக கூட மாட்டாங்க உண்மையோ?
ஓ, இனி கூடும், பின்னாடி கூடும்.
ஆ
சரி, நான் 500 ரூபா கிடைக்கும்.
ஆ ஓ ஓ என்ன
அடுத்த சமையல் காசு ஒழிக்கலாம்.
அப்போ பாருங்க ரெடியாராம் ஐயா. முட்டை இல்லை, அது மட்டும்தான், அது மட்டும்தான்.
கத்தரிக்காய் என்ன விலை என்ன?
அதுக்கே 150 அண்ணா.
150. இப்போ இதுக்கே விலை கூடின சாமான்டா என்னண்ணா?
ஓகே அண்ணா.
பாவக்காய் தான் விலை கூட.
ராசவள்ளி கிழங்கு, பூகோவா.
காசு. ஆ சரி அண்ணா, நன்றியா. வாங்க கேஜியா. என்னண்ணா என்ன விலைண்ணா?
என்ன போட்டோ எடுக்கிறீங்க?
இல்லை வீடியோ வீடியோ. என்ன விலைண்ணா?
70 ரூபா, 60 ரூபா படி போடுங்க. சுரம் பழம்.
60 ரூபாவா?
சரி, 50 படி போடுங்க, 50 படி போடுங்க. எத்தனை இறக்க போறீங்க?
50.
50 ரூபா படி போடுங்க. சுரம் பழம்.
4 வளர்த்த வண்டியா நல்லா இருக்கு.
சுரம் பழம் பழத்தை
பழுத்துதான்.
கேஜியா அப்புறம் என்ன பழம் எல்லாம் பார்த்து பண்றீங்க?
பாருங்கோ, பழத்தின் கலரை பாருங்கோ,
இல்ல அத பார்க்க தெரியுது. நாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு வந்து சொல்லுவோம்.
அந்த மாதிரி பழம்.
உங்களோட வீடியோ பார்த்துட்டு உங்களை இனிப்பண்ணா தான் வருவீங்க மாக்கள் வாங்குற.
ஆ.
அதான் வீடியோ எடுக்க நான் வாங்கி பண்ணு. ஏன் எடுக்கிறீங்க? என்ன பிடிச்சி கொடுக்குறேன்.
பிடிச்சு குடுக்கறது
நான் அப்படிதான் பெம்பர் இப்படி
படம் சரியில்லைன்னா பிடிச்சு கொடுப்போம் உங்களை.
ஓ அன்றல
எவ்வளவு சொன்னீங்க?
ஆ நல்ல வியாபாரம், ஓடி வாங்க.
200. ஓ தான் போட்டுக்காங்க.
சரி ஓகே. இது அப்படியே சந்தைக்கு முன்னுக்கு ரோட்டு கடை வியாபாரம், ஆஞ்சநேயர் பழக்கடைகள்,
இதுல பழக்கடை, இது கணக்க வருஷமா இருக்கு.
இளநீ இளநீ
இளநீர்
இளநீர், அப்படியே ஆஞ்சநேயர் சுவாமி.
சுவாமி.
ம் ம்
நானும் நீங்களும் சேர்ந்து இந்த கோயிலுக்கு வரையிலே இல்லை ஒருக்கா.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு என்ன பாப்போம், பார ஞாயிற்றுக்கிழமை எப்பயாவது வருவோம்.
ஓ வருவோம்.
மற்றது அந்த ஐயா என்ன சொன்னார் உங்களுக்கு?
எந்த அதுல அந்த வாழைப்பழ கடையில இருந்தவர் இல்ல ஒரு ஐயா, அவர் சொன்னார் எனக்கு கழுத்துல மச்சம் இருக்கல.
சாஸ்திரம் சொன்னார். ம் ம்
கணவர் சொல்றவ இது அதிர்ஷ்டமண்டு, அப்படி ஒண்ணும் நடக்கல இப்ப வரைக்கும்.
நானும் கிடைச்சதே பெரிய அதிர்ஷ்டம், அதை நீங்க நினைச்சுன்றீங்க.
அது ஒண்ணும் எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. நீங்க என்ன பாராட்டல, எல்லாரும் பேசணுமே இல்லை சமையல் வீடியோக்கு அவர் சொன்னவர் எனக்கு கழுத்துல மச்சம் இருக்காம், நான் ஒரு அதிர்ஷ்டமான ஆளா வருவேனாம், வாழ்க்கையில உயர்வேனாம், அவர்கிட்ட வந்து சொல்லட்டாம், அவர்கிட்ட வாக்கு பலிக்குமாமன்னு சொன்னார்.
மற்றது ஓகே. சரி ஓகே, நீ பாராட்டு. சரி சரி. ம் ம் சரி. மற்றது என்னன்னு சொன்னால் இந்த சந்தையை பார்த்துருப்பீங்க, வடிவாக காட்டின மாதிரி எனக்கு தெரியலை, கொஞ்சம் பதட்டங்களால் வடிவாக காட்டியிருப்பேன்.
நல்லா இருக்கும் நினைக்கிறோம்.
ஆனால் உண்மையாக நான் நினைச்சேன் கேஜியா, அந்த காலம நேர வியாபாரம் செய்து கொண்டு அந்த அவசர அவசரமாக அனுப்பினோம், நாங்கள் வீடியோ எடுக்க கிடஞ்சிலா இருக்கும் பேசுவினோம் அப்படித்தான் நான் நினைச்சேன்.
பேச்சு புலம் சக்தி வர வர சொல்லி கொண்டு வந்தவர்.
அங்கே வேற தம்பி வாங்க வாங்க சிரிச்சு கொண்டு அவன் உண்மையாகவே ஆசையாக இருக்கிற கவிகளோட கதைக்கு இருக்கலாம்.
வேலை செய்யறாக்கள் இப்படி கூலா இருக்கணும்னு.
ஓ இருப்பினவன் நான் நினைச்சு கூட பார்க்கல. சந்தோஷமா தம்பி இதை எடு அதை எடு அப்படி இப்படி நல்ல சந்தோஷமா நல்ல விஷயமா. நான் நினைச்சோன்னு வந்தது வேற, நடந்தது வேற.
சக்தி அதுல ஏதோ எழுதி இருக்கு.
என்ன கதியா
திருக்கேதீஸ்வர வளைவை உடைத்தவனே சிவபூமியில் வளைவு காட்டாதே என்று எழுதிருக்கு. என்ன விஷயம்?
எனக்கு தெரியல, இது அரசியல் வேண்டாம் நமக்கு.
அரசு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி பாய்.
சக்தி. பாய் பாய்.